விருதுநகர் அருகே கோட்டையூரில் உள்ள தனியார் பட்டாசு ஆலையில் கடந்த நான்காம் தேதி மூலப்பொருட்கள் கலவையின் போது திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த வெடிவிபத்தில் மூலப்பொருட்கள் அறையில் இருந்த ஆறு தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு மதுரை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். வெடிவிபத்தில் உயிரிழந்த ஆறு தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா ரூபாய் நான்கு லட்சம் மற்றும் காயமடைந்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் நிவாரணம் அறிவித்திருந்தார். இந்நிலையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வெடிவிபத்தில் உயிரிழந்த ஆறு தொழிலாளர்கள் மற்றும் படுகாயமடைந்த தொழிலாளர் ஒருவர் என மொத்தமாக ஏழு பேரின் குடும்பத்திற்கு தமிழக அரசு அறிவித்த நிவாரணத் தொகைக்கான காசோலையை ஆட்சியர் ஜெயசீலன் முன்னிலையில் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். மேலும் கடந்த நவம்பர் பத்தாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் விருதுநகரில் கள ஆய்வு மற்றும் அரசு நலத்திட்ட விழாவின் போது பட்டாசு வெடி ஆலை விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குழந்தைகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும் என அறிவித்திருந்த நிலையில் இன்று கோட்டையூர் வெடிவிபத்தில் உயிரிழந்த குருந்தமடம் காமராஜ் குடும்பத்தாரிடம் நிவாரண நிதி வழங்கப்பட்டது. அப்போது ஆட்சியர் ஜெயசீலன் முதல்வர் அறிவித்தபடி காமராஜ் மகன் ஹனீஷ் மற்றும் மகள் வர்ஷா ஆகியோரின் கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளும் என அவர்களது குடும்பத்தாரிடம் ஆட்சியர் ஜெயசீலன் தகவல் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளில் பட்டாசு ஆலை வெடிவிபத்துகளில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு முதல்வரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் மூன்று லட்சமும் படுகாயமடைந்த தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் பட்டாசு ஆலை வெடிவிபத்துகளில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு கூடுதலாக ஒரு லட்சம் ரூபாய் உடன் மொத்தமாக நான்கு லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்த தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கூடுதலாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
டீ போட்டு கொடுப்பாங்க.
பண்ணியிருக்கீங்களா?
கடைசியாக
நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கொடுங்க, பார்ப்போம்.
வீட்டுக்கு போங்க.
மீனாட்சி
செயலா செயலாளர் வரும்போது கூப்பிடுவாங்க. எனக்கு தெரியும். நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் காசு அனுப்பி வச்சுருவேன். நான் அந்த வேலையை பார்க்குறேன்.
அம்மா, நீங்கள் இறந்தது உங்கள் வீட்டுக்காரர் தானம்மா? அவங்க ரெண்டு பசங்களா? இப்போ நம்ம சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சார், இவங்களுக்கு வந்து காலேஜ் படிக்க வரணும், எல்லாரும் மாதம் பணத்தில் இருந்து காலேஜ் ஃபீஸ் வரையும் எல்லாம் நம்மளே பே பண்ணுறோம். சிஎம்
படிக்க வைங்க. கவர்மெண்ட் வந்து முதலமைச்சர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கும்.
அவங்க.
காலேஜ் ஃபீஸு கொடுக்கலாம், அது
பதினெட்டு வயசு வரையும் இருபத்தொரு வயசு வரையும் அவங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை plus school fees, college fees, private ஸ்கூலில் படித்தாலும் எல்லாம் வந்து கவர்மெண்ட்டே பே பண்ணும். சிஎம் போன மாதம் இங்கே வந்தப்போ அதை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு நீங்கள் அடுத்து இப்போ நம்ம இவங்க குழந்தை பாதுகாப்பு துறையிலேருந்து உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு பதிவு பண்ணிக்குவாங்க. அது கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்ன எப்படி போடுறதுன்றது பார்த்தீங்கன்னா தான் உங்கள் குழந்தைங்களுக்கு இருபத்தொரு வயசு வரையும் அரசாங்கம் பார்த்துக்கும். ம்.
படிக்க வைங்க, படிக்க வைக்கிறது கொடுக்காம.
இருங்க வரேன்.